வணக்கம். புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவில் PCOD, PCOS எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இது பார்ட் 3. இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்கள், ஆரோக்கிய தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். முந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து மெச்சூர்ட் ஆகுறாங்கன்னா அது பெரிய விழாவாக கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி டயட் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 டேஸ் கம்பல்சரி வந்து நாட்டுக்கோழி, அப்போ எல்லாம் ஒரிஜினலாக கிடைக்கும். அதே மாதிரி கருப்பட்டியில் செய்த பலகாரங்கள் கொடுப்பாங்க, பணியாரம் அந்த மாதிரி. அதே மாதிரி வெந்தயக்களி, உளுந்தங்களி இதெல்லாம் வந்து நிறையா கொடுப்பாங்க. அதோட வெஜிடேரியனாக இருந்தால் காய்கறிகள், கலவை சாதம், கீரை வகைகள், அதே மாதிரி பேரிச்சம்பழம், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இது உடல் ரீதியாக அவர்களுக்கு வந்து நல்ல வலுவை கொடுக்கும். நல்ல carbohydrate, protein, calcium, iron rich food. அதோடு அது வந்து ஒரு பெரிய ரிச்சுவலாக வந்து கொண்டாடுவாங்க. ஏன்னா உறவுகள்லாம் வந்து தாய்மாமன் வந்து சீர் செய்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜ் வந்து புதிதாக ஒரு நிலைக்கு போகும்பொழுது அந்த பொண்ணுக்கு ஏற்படக்கூடிய மனப்பதட்டம் இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி அதை ஒரு விழாவாக கொண்டாடும் பொழுது அவங்க வந்து அதை ஓவர் கம் பண்ணி அந்த ஹார்மோனல் ரெகுலேஷன் கரெக்டாக பண்ணுறதுக்காக நம் முன்னோர்கள் செய்த ஒரு ட்ரெடிஷன் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ காலகட்டம் மாறிடுச்சு. நம்ம மூணாவது நாளே வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலைகள் வந்துருச்சு. இருந்தாலும் சில விஷயங்கள் நம்மால் வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஏன்னா இப்போ PCOD, PCOS பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80% யங் லேடிஸ் வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ப்ரிவேலன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ அதை ப்ரிவென்ட் பண்ணுறது நம்ம எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்னேன், ஓவுலேஷன் ஒழுங்காக நடக்கணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை முறை வந்து இயற்கை சூழலோடு இணைந்து வாழணும் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு நம்பர் 1 வந்து ஸ்லீப், தூக்கம் மிகவும் அவசியம். அதாவது இரவு நேரத்தில் ஒர்க் பண்ணுறது, இரவு நேரத்தில் படிக்கிறத சுத்தமாக வந்து அவாய்ட் பண்ணணும். நம்முடைய பாடி செட்டப் பார்த்திங்கன்னா பயாலாஜிக்கல் செட்டப் வந்து சன்ரைஸ் டு சன்செட், அதுக்குள்ளே நம்ம வந்து பாடி வந்து ரெஸ்ட் எடுக்கணும். பட் நம்ம சன்செட்டுக்குள்ளே யாரும் இப்போ பண்ண முடியாது. அட்லீஸ்ட் வந்து 11 o'clock, 10 to 11க்குள்ளே நம்ம தூங்குறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த இரவு நேர தூக்கம் வந்து டீப் ஸ்லீப், ஆழமான தூக்கத்தின் பொழுது அந்த ஹார்மோனல் ரெகுலேஷன் வந்து நடக்கும். அப்போ இந்த மாதிரி PCOD வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா தண்ணி. நம்ம உடம்புல வந்து 70 to 75% வந்து வாட்டர் இருக்குது. அதுதான் வந்து மீடியா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருளை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு உதவுறது. அது ஹார்மோனால் இருக்கலாம், எலிமெண்ட்ஸாக இருக்கலாம், மினரல்ஸாக இருக்கலாம், what ever it maybe, அது டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்போ ஹார்மோன் ரெகுலேஷனுக்கு தண்ணீர் சத்து மிகவும் அவசியம். சராசரியாக வந்து 8 to 10 tumbler வந்து கட்டாயம் குடிக்கணும். மூன்றாவதாக சன்லைட். ஏன்னா விட்டமின் டியும் வந்து ஹார்மோனல் ரெகுலேஷனுக்கு மிக முக்கியமானது. நம்ம எல்லாருமே வந்து இன்டோர் படிக்கிறதுனாலும் சரி, ஒர்க் பண்ணுறதுனாலும் சரி, எல்லாமே உள்ளதான் இருக்க பண்ணுற மாதிரி, ஏசிக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சன்லைட் எக்ஸ்போஸ் பண்ணுறது காலையில் வந்து ஒரு 6 to 8 at least ஒரு பால்கனியில் நின்று வேடிக்கை பார்க்குறது, அல்லது வந்து ஏதாவது ஒரு சன்லைட் மேலே நின்று சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவு எக்ஸ்போஸ் பண்ணணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தால் போதுமானது. விட்டமின் டி வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து நம்ம உடல் பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப பெருசாக நீங்கள் ஹெவியாக வந்து ரியாக்ட் பண்ணணும், ஹெவியாக பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. இடுப்புக்கு கீழே அசைவு இருக்கணும் மெயினானது வந்து. ஏன்னா பிளட் சர்க்குலேஷன், யூட்ரஸ், ஓவரி இதுக்கெல்லாம் வந்து கரெக்டாக போகணும் அப்படின்னா குனிஞ்சு நிமிர்ந்து, முந்தைய காலத்தில் வீட்டு வேலையே பெரிய எக்ஸசைஸாக இருந்துச்சு. இப்போ நமக்கு எல்லாருக்குமே மெஷின் ஒர்க்கு, அதனால் நமக்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா சேர் பர்சன் மாதிரி உட்காந்தே இருக்கிற மாதிரி படிக்கிறதுனாலும் சரி ஒர்க் பண்ணுறதுனாலும் சரி இடுப்புக்கு கீழே அசைவுகள் வந்து குறைஞ்சி போச்சு. ஸோ அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து குனிஞ்சு நிமிர்ந்து, அது வீட்டு வேலையாகனாலும் எதுனாலும் டான்ஸ்னாலும் எதுனாலும் ஒரு அரை மணி நேரம் பண்ணோன்னா இந்த பிளட் சர்க்குலேஷன் போகும்பொழுது ஹார்மோனல் ரெகுலேஷன் வந்து நன்றாக இருக்கும். அடுத்ததாக வந்து ஆடை உடுத்துதல். இப்போ நிறைய பேர் யங் லேடிஸ் வந்து ஜீன்ஸு இதெல்லாம் போடுறாங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் என்னென்னா அந்த இறுக்கமான ஆடைகள் தொடர்ந்து நம்ம வந்து போடும் பொழுது இடுப்புக்கு கீழே அந்த யூட்ரஸ்க்கும் ஓவரிக்கும் போகக்கூடிய ரத்த ஓட்டம் குறையும் பொழுது அங்கே வந்து ஒழுங்காக உறுப்புகள் வேலை செய்வது இல்லை. முடிந்த அளவு தளர்வான ஆடைகளை வந்து உடுத்துங்க. அட்லீஸ்ட் நைட்டாவது படுக்கும் பொழுது இன்னர்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து தளர்வான ஆடைகள் அணியும் பொழுது அந்த பிளட் சர்க்குலேஷன் நல்லா போகும் பொழுது ஹார்மோன்ஸ் ரெகுலேஷன் வந்து நன்றாக இருக்கும். உணவு அப்படின்னு பார்க்கும் பொழுது குட் கார்போஹைட்ரேட், நான் முதல்ல சொன்ன மாதிரி நல்ல மாவுச்சத்து உள்ள உணவுப் பொருட்கள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், ரூட் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸ் இந்த மாதிரி காய்கறிகள். அதே மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ஆரஞ்சு, லெமனு, தக்காளி, இதில் ஏதாவது ஒன்று வந்து நம்ம ஒரு பழம், ஒரு காய்கறி, ஒரு பயிர் வகை ரெகுலராக நம்ம உணவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதோட வந்து நட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம், 2 பாதாம் பருப்பு, 2 வால்நட்டு, 2 கேஷ்யூஸ் எல்லாம் ரெண்டு ரெண்டாக அளவாக எடுக்கும் பொழுது தேவையான நமக்கு வந்து சத்துக்கள் வந்து அதில் வந்து கிடைக்கும். பழங்கள் பார்க்கும்போது சீப் அண்ட் பெஸ்ட் வந்து வாழைப்பழம் அப்படின்னு நான் சொல்லுவேன். டெய்லி ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. 1 ஹவர் சாப்பாட்டுக்கு முன்னாடியோ அல்லது 1 ஹவர் சாப்பாட்டுக்கு பின்னாடியோ. ஆனால் வெறும் வயிற்றுல வந்து எடுக்கக்கூடாது. அதில் எல்லா நியூட்ரியன்ட்டும் இருக்குது. மெயினாக வந்து அயன் அப்சார்ப்ஷனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. மெக்னீஷியமும் அதில் ஜாஸ்தியாக இருக்கிறது. ஸோ அதே மாதிரி இப்போ உணவுகள் ஓகே. இப்போ நான் வெஜிடேரியனாக இருந்தாங்கன்னா வாரத்திற்கு 2 நாட்கள் வந்து ஃபிஷ்ஷு, முட்டை, அந்த மாதிரி பால் கட்டாயம் ஒரு டம்ளர், ஒரு 100 ml ஆவது எடுத்துக்கொள்ளணும். ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வந்து தயிர் வந்து நமக்கு வீட்டில், அதாவது நேச்சுரல் மேடு, வீட்டில் ஹோம் மேடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இயற்கையாக புளிக்க வைத்த தயிர் வந்து மிகவும் ஆரோக்கியமான ஒன்று. அடுத்ததாக வந்து என்னென்னா நம்முடைய மெடிகேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது எங்களுடைய ஹோமியோபதிக் ட்ரீட்மெண்ட்டில் வந்து இதுக்கு கம்ப்ளீட் க்யூர் இருக்குது. கரெக்டாக வந்து எடுத்தோன்னா ஒரு 3 months regulation வந்து நன்றாக க்யூர் கிடைக்கும். நேச்சுரலாக ஹெர்பல்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ஒன்று வந்து அதிமதுரம் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து பவுடர் பண்ணி சும்மா ஒரு பிஞ்ச் ஒரு டம்ளர் வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஹாட் வாட்டர்னு சொல்லுவோம். ஸோ குடிச்சோன்னா சாப்பாட்டுக்கு பின்னாடி சாப்பிடணும். அதே மாதிரி சினமன் பட்டை, அதுவும் வந்து பவுடர் பண்ணி ஒரு சின்ன பிஞ்ச் வந்து ஒரு டம்ளர் ஒரு 200 ml of வாட்டரில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். வெறும் வயிற்றுல எடுக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து இது கேஸ்ட்ரைட்டிஸை ப்ரிவென்ட் நமக்கு வந்து ப்ரமோட் பண்ணும். ஸோ வயிற்றுப்புண்ணு வராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. ஸோ ஓரளவு இந்த வீடியோவில் வந்து PCOD இயற்கையான முறையில் நம்மால் வந்து எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவையான தகவல்கள் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த டாபிக் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்களுக்கு உரிய தகவல்கள் அளிக்கப்படும். மீண்டும் புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.